வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முளை கட்டின ராகி ஹெல்த் மிக்ஸ் பொடி தான். இதை வந்து ஒரு வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகள்லேருந்து நாம் இதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதாவது ஏழு மாத குழந்தைகள்லேருந்து கொடுக்கலாம். குழந்தைக்கு முதல் முதல் கொடுக்கக்கூடிய திட ஆகாரத்தில் அரிசியை விட மிகச்சிறந்ததுன்னு பார்த்தா இந்த ராகி தான். அப்போ இந்த ராகியை சாதாரணமாக அரைச்சி கொடுக்கக்கூடாது, செரிமானமாகாது. அதை எப்படி பக்குவமாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் அரைச்ச ராகி மாவை எப்படி குழந்தைக்கு கஞ்சி காய்ச்சறதுன்றதை முதல்ல பார்த்துடலாம். ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போது முளைக்கட்டின ராகி மாவை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துருங்க. அது கட்டியெல்லாம் தட்டாது. இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி ரெண்டே நிமிஷம்தாங்க, அதுக்குள்ளே அந்த கொதி வந்துடும். ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு தான் கொடுக்குறோம். ஒரு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகள்லேருந்து நீங்கள் அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் தாராளமாக இதை கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கைவிடாமல் கிளறிடுங்க. நல்லா ஸ்மூத் டெக்ஸ்சராக வந்துடும். இப்போ இந்த ராகி கூழில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பால் சேர்க்கலாம். உங்கள் குழந்தைக்கு மாட்டுப்பால் கொடுக்குறீங்களா, இல்லை பேக்கெட் பால் கொடுக்குறீங்களா, இல்லை ஆன் ஆல்மண்ட் மில்க் கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு எது செட் ஆகும். ஏன்னா இன்றைக்கி நிறைய குழந்தைகளுக்கு வந்து க்ளூட்டன் அலர்ஜி, லாக்டோஸ் அலர்ஜி இருக்காது. அதாவது சிறு வயதுலேருந்தே இருக்குது, சின்ன குழந்தைகளுக்கும் இருக்குது. அதனால் கடையில் வாங்கி கொடுக்கும்போது அதில் க்ளூட்டன் பொருள்கள் எப்படியோ மிக்ஸ் ஆகுது. அதனால் நிறைய குழந்தைகளுக்கு ஒவ்வாமை வருது. இதை கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம குழந்தைகளுக்காக வீட்லேயே செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை எப்படி முறையாக பக்குவமாக செய்யலான்றதை இன்றைக்கி நான் காமிக்கிறேன். இதை செய்ய தெரியல அப்படின்றவங்க நம்ம சேனலில் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். நான் வந்து ராகி, அதாவது ஆர்கானிக் ராகி வாங்கியிருக்கிறேன். இது இயற்கை அங்காடியில் நம்ம வாங்குறது. ஸோ வாங்குகிற ராகி நீங்கள் கை குழந்தைகளுக்கு செய்யும் போது தரமானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. நானும் அதே போல் தான் வாங்கியிருக்கிறேன். இப்போ நான் வந்து ரெண்டு கிலோ ராகி வாங்கியிருக்கேன். நான் ஓரளவுக்கு ஒன்று புள்ளி நாலு கிலோ அதை எடுத்துக்க போகிறேன். நமக்கு ஓரளவுக்கு ஒரு கிலோவுக்கு மேலே பொடி வேணும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கணும். ஏன்னா நம்ம முளை கட்டும் போது அதோடைய வெயிட் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். நான் ஒரு கிலோ நானூறு கிராம் அளவுக்கு ராகி அளந்து எடுத்துக்கிறேன். தாய்ப்பால் குடிக்கிற குழந்தை முதல்ல திட உணவு கொடுக்க ஆரம்பிக்கும் போது மருத்துவர்கள் நிறைய பேர் சொல்கிறது அரிசியை விட ராகி சிறந்தது. வெறும் ராகியை நம்ம மாவாக அரைச்சி நம்ம கூழ் கரைச்சி கொடுத்தோம்னா எல்லா குழந்தைகளுக்கும் அவ்வளோ தூரம் செரிமானமாகாது, டைஜஷன் ப்ராப்ளம் வரும், சில ஒவ்வாமைகளை கொடுக்கும். அதனால் இது போல் முளை கட்டிட்டால் அந்த தானியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாகிடும், சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகும். வயதானவர்களுக்கும் இது சிறந்தது. அதே போல் தான் பால் குடிக்கிற குழந்தைகளுக்கும் இது சிறந்தது. அதனால் இந்த முளை கட்டி செய்கிறது ரொம்ப சிறப்பு. ராகியை எடுத்து நல்ல தண்ணி சேர்த்து ஒரு ஆறுலேருந்து ஏழு முறை நல்லா அலசி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த தூசி துகள்கள் எல்லாம் அந்த ராகியில் இருக்கிறது எல்லாமே போகும். அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நான் ஒரு அஞ்சு தடவை கழுவுனதுக்கு அப்புறமே இந்த நிறத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை நான் கழுவி எடுத்திருக்கேன். என்ன தான் சிறுதானியங்களாக இருந்தாலும் எவ்வளோ தூரம் நம்ம நல்ல பொருளை வாங்கினாலுமே அதில் ஏதாவது சிறு சிறு கற்கள் அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நான் எப்போவுமே சிறுதானியங்களை இந்த மாதிரி களைஞ்சி எடுத்துருவேன். கையிலேயே களையிறதுன்றது ரொம்ப சுலபமான முறை தான். இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக இது போல் நீங்கள் களைஞ்சி எடுக்கலாம். நல்ல சுத்தமான ராகியில் எந்த ஒரு கல்லுமே இருக்காது. இதுலேயுமே அப்படிதாங்க, ஒரு தூசி துப்பு கூட ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நம்மளுடைய கடமை இதை முறைப்படி செய்திடணுன்றதுக்காக தான். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது சுத்தமான தண்ணியவே பயன்படுத்துங்க. உப்பு தண்ணி அந்த மாதிரி சேர்க்காம சுத்தமான தண்ணியை பயன்படுத்துங்க. ஊற வைக்கிறதுக்குமே சுத்தமான தண்ணி, அதாவது குடி தண்ணியை பயன்படுத்துங்க. இங்கே பாருங்கள், எந்த ஒரு இம்ப்யூரிட்டிஸுமே கிடையாது. இப்போ நான் குடிக்கிற தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்து இதை காலையில் ஊற வைக்கிறேங்க. காலையில் ஊற வைக்கிறேன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சிடலாம். அந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சா போதும். நீங்கள் நைட் ஊற வச்சாலும் சரி, பகலில் ஊற வச்சாலும் சரி, நான் பகலில் தான் ஊற வைக்கிறேன். இன்னைக்கு காலையில் ஊற வைக்கிறேன். அன்றைக்கி நைட் எடுத்து நான் முளை கட்ட போகிறேன். அப்போ தான் அது சிறந்ததாக இருக்கும். எப்போவுமே முளை கட்டுறதை இரவில் செய்யுங்க. அப்போ அன்றைக்கி நைட் ஒரு பத்து மணிக்கு எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், அது மேலே எப்படி நுரைச்சிருக்கு தண்ணி. தண்ணியை சுத்தமாக வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இந்த ராகியில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் நல்லா சுத்தமான காட்டன் துணி, நல்லா சுத்தமாக இருக்கணும். நீங்கள் நல்லா அலசி போட்டு வச்சுருங்க முந்தின நாளே. அந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மஸ்லின் கிளாத் நல்லா நைஸாக இருக்கணும். ரொம்ப திக்கான துணி எடுக்கக்கூடாது. நான் வந்து இந்த மாதிரி நல்ல இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பாருங்கள், சன்னல் மாதிரி, அந்த மாதிரி இது காட்டன் துணி, அது ஒரு பை, அதை எடுத்துக்கிறேன். இது வந்து முளை கட்டுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும் பைனா, அதனால் அதை எடுத்துக்கிறேன். எந்த துணியாக இருந்தாலும் நல்லா அலசி புழிஞ்சிடணும். ஈரத்தோடு தான் இருக்கணும் துணி. நல்லா அலசி நல்லா தண்ணியை புழிஞ்சிருங்க. அந்த துணியில் இப்போ நாம் தண்ணி வடிகட்டி இருக்கிற ஊற வச்ச ராகி எல்லாத்தையும் சேர்த்துடணும். சேர்த்துட்டு இதை நல்லா முடி போட்டுருங்க. இது பையன்றதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க முடி போடுறதுக்கெல்லாம். அதனால் நான் இந்த போல் பைகளை இந்த மாதிரி முளை கட்டுறதுக்கு மட்டுமே வச்சுருவேன். இதை நல்லா முடி போட்டுட்டு அழுத்தமாக இருக்கணும், ரொம்ப லூஸாலாம் போட்டு வைக்கக்கூடாது. நல்லா இறுக்கி போடுங்க. இல்லைன்னா ஒரு நூலை எடுத்து நல்லா கட்டி வைங்க. அந்த மாதிரி இறுக்கி போட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கணும். இதை ஒரு ஜல்லடை மாதிரி இல்லை ஒரு கொலாண்டர் இந்த மாதிரி நம்ம வடிகட்டுவோம் இல்லையா, வடிகட்டி அந்த மாதிரியில் வச்சிருங்க. நல்லா அந்த முடி போட்ட பகுதியை திருப்பி வச்சு அப்படியே விட்டுறணும். இரவு பத்து மணிக்கு இப்போ நான் முளைக்கட்டி வைக்கிறேங்க. நல்லா டார்க் அண்ட் கூல் பிளேஸ், இருட்டு இடத்துல தான் வைக்கணும். அதனால் சிறந்தது நைட்டில். இதை அப்படியே தொங்க கூட விடலாம் நீங்கள். ஸோ இப்படியே வச்சுருங்க. பன்னிரெண்டு மணி நேரம் இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்கூட்டியே நாம் எடுத்துடக்கூடாது. அதனால் இன்றைக்கி பத்து மணிக்கு வைக்கிறேன்னா நான் மறுநாள் பத்து மணிக்கு தான் இதை நான் ஓப்பன் பண்ண போகிறேன். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது நம்ம கிட்ட ஃபுட் ப்ராடக்ட் வாங்கின ஒரு யூடியூபர் அம்மா தான். அவங்க ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க, கேளுங்க.
KAPPIYAS VILLAGE KITCHEN எனக்காக அனுப்பின, ஆர்டர் பண்ணி அவங்க அனுப்பின இரண்டு ரெசிபிஸ். இது வந்து சுண்டக்காய் பொடி, இது வந்து பிரண்டை ஊறுகாய். சுத்தமான சுகாதார முறையில் அவங்க செஞ்சு அனுப்புவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இன்னும் கூட நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு தேவையாக இருந்தால் அவங்கள கேட்டிங்கன்னா அவங்க உடனே ஆர்டரின் பேரில் செஞ்சு அனுப்புவாங்க. கேட்ட பிறகு தான் அவங்க செஞ்சு அனுப்புவாங்க. ரொம்ப thanks காப்பியாஸ் இனியா. நீங்கள் அனுப்பின பொடி பாருங்கள். இது வந்து சுண்டைக்காய் பொடி. இது சாதத்தை பிசைஞ்சு சாப்பிட்டா. இது வந்து பிரண்டை ஊறுகாய். இது ரெண்டுமே நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க பர்ஃபெக்டாக எனக்கு கொடுத்து அனுப்பிட்டாங்க. நான் நூறு நூறு கிராம் தான் முதல்ல ஆர்டர் பண்ணேன். பாருங்கள், இந்த சுண்டக்காய் வந்து வயிற்றுல இருக்கிற பூச்சி கிருமிகள் அத்தனையுமே இறந்து போயிடும். இது வந்து சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடல் நலத்துக்கும் நல்லது. பூச்சிகளெல்லாம் வெளியேறிடும். இருமல் கபம் இத்தனையும் சரியாகும் இந்த சுண்டக்காய் இது பொடியில். இப்போ இது பாருங்கள், பிரண்டையில் வந்து எலும்பு உறுதியாக இருக்கிறதுக்கு அவங்க சேனல்லேயே அவங்க சொல்லியிருக்காங்க. எலும்பு உறுதி பெற பிரண்டையில் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சட்னி ஊறுகாய் சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ப்யூர் நல்லெண்ணெயிலேயே செஞ்சு எனக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்களுடைய தரமான செய்முறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூடான சாதத்தில் இன்னும் கூட நம்ம தேவையாக இருந்தால் நான் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கரெக்டான பக்குவத்தில் எனக்கு செஞ்சு அனுப்பியிருக்காங்க. இது மாதிரி நீங்களும் ஆர்டர் பண்ணுங்கள். உங்கள் உடல் நலத்தை பேணுங்கள். பாருங்கள், எல்லாம் இப்படி தான் இருக்கும், நார் நாராக தான் இருக்கும். இருந்தாலும் அதை சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ நான் சூடான சாதத்தில் இது சாப்பிட்டு ரொம்ப, அதாவது வாரத்துக்கு மூணு தடவை சாப்பிட சொல்லியிருந்தாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கூட சாப்பிட்லாம். டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த அளவு ஸ்பூன் கூட சாப்பிட்லான்னு என்னுடைய எண்ணம். அதாவது ஒரு பிடி அளவு சாதத்துக்கு, ரெண்டு பிடி அளவு சாதத்துக்கு இவ்வளோ போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். எலும்பு உறுதி பெற சீக்கிரமாக இந்த மாதிரி பிரண்டை ஊறுகாய் வாங்குங்க.
பெங்களூர் டு சேலம் ஃபுட்ஸ் ராணி சகோதரி அவங்களுக்கு நன்றி. இப்போ பாருங்கள், நான் ஒரு மறுநாள் பத்து மணி காலையில் பத்து மணிக்கு தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். கரெக்டாக பன்னிரெண்டு மணி நேரம் கழித்து தான் நான் இதை எடுக்கிறேன். ரொம்ப நேரம் நம்ம பாட்டு விட்டுறலாமா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த ராகி வந்து ஸ்மெல் மாறிடும், ஒரு மாதிரி பூசண வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் விடக்கூடாது, ரொம்ப முறையாக செய்யணுங்க. அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த வித கெட்ட நாத்தமும் அதில் வந்து வந்துடக்கூடாது. ஈரத்தள்ளியே இருக்குது இல்லையா, அதனால் கரெக்டாக ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் விடுங்க. பாருங்கள், ஒரு ஒரு ராகியும் முளைச்சிருச்சு. இது வந்து முளை நீங்கள் பாசி பயிறு மற்ற பயிர் வைக்கிற மாதிரி ரொம்ப நீட் நீட்டாக முளைக்க விடணும்லாம் கிடையாதுங்க.
ராகி முளைச்சிருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப நீட்டாக முளைக்க விட்டு இதை செய்யக்கூடாது. இதுதான் சரியான பக்குவம். எல்லா ராகியுமே அப்படியே பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக நல்லா முளை வந்திருக்குது. இதை நீங்கள் மறுபடியும் இன்னும் நீட்டுக்காக முளைக்க வைக்கணும் வேறு ஏதாவது விஷயத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்து அதை கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் அதை மறுபடியும் வந்து வைக்கணும். இல்லை அப்படியெல்லாம் விட்டிங்கன்னா அதோடைய ஸ்மெல் மாறிடும். பாருங்கள் எவ்வளோ நல்லா முளைச்சிருக்கு எல்லா ராகியுமே. இந்த மாதிரி முளைச்சிட்டாலே போதும், அதோடைய தன்மை நமக்கு மாறிடும், செரிமானத்திற்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த முளைக்கட்டின ராகியை நல்ல ஒரு வெள்ளை துணி விரித்து வீட்டுக்குள்ளேயே தாங்க அப்படியே நல்லா பரப்பி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் அப்படியே உணர விட்டுருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் உணர்ந்துடணும். அந்த மாதிரி உணர்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக மெல்ற மாதிரி இருக்கும், நல்லா கடகடன்லாம் இருக்காது. நான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி எடுத்து ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேங்க, ஓப்பன்லேயே விட்டுட்டேன். மறுநாள் எடுத்து வாயில் போடும் போது தான் நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஸோ வாயில் போட்டு நம்ம கடிச்சோன்னா பொற பொறன்னு இருக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நாம் போகணும். அந்த சவுக்கு சவுக்குன்னு இருக்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மறுநாள் நம்ம வாயில் போடும்போது நல்லா பொற பொறன்னு இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வாணலியில் சேர்த்து அப்படியே நல்லா வறுத்து எடுக்கணும். வாணலியில் சேர்த்து மிதமான தீயில தாங்க வறுக்கணும், நிறம் மாறவே கூடாது. நம்ம அந்த ராகியில் கை தொட்டு பார்த்தோன்னா அப்படியே ஒரு கொதித்தன்மை தெரியணும். அந்த ராகி நிறமும் மாறக்கூடாது, அதிலிருந்து தீஞ்ச வாடையோ அந்த மாதிரி ஓவர் ரோஸ்டிங் ஸ்மெல் எதுவுமே வந்துடக்கூடாது. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. மிதமான தீயில வச்சு லோ ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப பொறுமையாக வறுத்து எடுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சமாக கொட்டிக்கோங்க, அதுக்கப்புறம் கூட நீங்கள் நிறையா சேர்த்து வறுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துருங்க. கை தொட்டோன்னா அப்படியே நல்லா கொதிக்கணும், அதுதான் ஸ்டேஜ், அவ்வளோதான். இந்த வறுக்கிறது எதுக்குன்னா நாம் இந்த பொடியை நீண்ட நாள் வைக்க போகிறோம், அதனால் இந்த வறுத்து நாம் செய்கிறோம். வெயிலில் வைக்கிறத விட இது போல் வறுத்துட்டு நாம் செய்யும் போது தான் பூச்சியெல்லாம் வராது. குழந்தைக்கு கொடுக்கறதுன்றதுனால எல்லா பக்குவமும் இதில் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இன்றைய குழந்தைகளுக்கு நிறைய அலர்ஜிஸ் வருது, லாக்டோஸ் அதே மாதிரி க்ளூட்டன் அலர்ஜிஸ்லாம் தேவையே இல்லாமல் எப்படி வருதுன்னே இல்லாமல் இருக்குது. அதனால் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கறத தாய்மார்கள் அவங்களுடைய நேரத்தை கொஞ்சம் செலவு பண்ணி நீங்கள் கண்டிப்பாக இது போல் செய்து கொடுங்க. நான் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். மில்லில் கொடுக்கும் போதும் ராகி அரைச்சிருக்காங்களான்னு பார்த்தா அதுக்கப்புறமா அரைச்சி வாங்குங்க. என்ன தான் நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கினாலும் இதை வந்து ஜலிச்சிடணும் கண்டிப்பாக. ஏன்னா நிறையா அந்த திக்கு அந்த மேல் தோல் இருக்கும் இல்லையா, அது திக்காக கொஞ்சம் கப்பிகள் வரும். பாருங்கள், ஜலிக்க ஜலிக்க எவ்வளோ தூரம் வருதுன்னு. அதை அதே மாதிரி நான் எடுத்து எடுத்து ஜலிச்சு அந்த கப்பிகள் எல்லாம் தூரம் வச்சாச்சு. அதை நம்ம வேறு மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இப்போ இது போல் நல்லா ஆற வச்சு காற்று புகாத ஏர்டைட் கண்டெய்னர், சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வைக்கலாம். வெளியில் ஒரு மாதம் வைக்கிறது தான் பெஸ்ட்டு, ஏன்னா இது முளை கட்டுனது. அதனால் ரெஃப்ரிஜிரேட் பண்ணி வைக்கிறது சிறந்தது. நாம் இது போல் தான் பேக் பண்ணி அடுத்தவங்களுக்கு நாம் அனுப்புகிறோம்.
தேவைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அதேமாதிரி ஊறுகாய் வகைகள், இட்லி பொடி வகைகள் ப்ளேலிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இந்த முளைக்கட்டின ராகி ஹெல்த் மிக்ஸ் பொடி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப்பிங் பாயிண்ட் கொடுங்க. நன்றி.